கன்னியாகுமரி கட்டச்சல் பகுதியில் குமரி எல்லையில் கேரள நாய்கள் விடப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருவனந்தபுரத்திலிருந்து வாகனத்தில் கொண்டு வரப்பட்ட நாய்கள் கன்னியாகுமரி எல்லையில் விடப்பட்டன. மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது கேரளாவிலிருந்து குமரி எல்லையில் நாய்கள் விடப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யார் இந்த வேலையை செய்தது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். அதாவது கேரளாவிலிருந்து கோழி கழிவுகள் கன்னியாகுமரி மாவட்ட எல்கையில் கொட்டப்படுவது தொடர்கதையாக இருந்து வந்த நிலையில் தற்போது புதிதாக கேரளாவிலிருந்து தெருநாய்களை குமரி மாவட்ட எல்லையில் கொண்டு விடும் சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியிலிருந்து 20க்கும் மேற்பட்ட தெருநாய்களை குமரி மாவட்ட எல்லைக்குள் விட முயன்ற நபர்களின் வாகனத்தை இன்று பொதுமக்கள் விரட்டி பிடித்து நாய்களை பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியிலிருந்து 20க்கும் மேற்பட்ட நாய்களை குமரி மாவட்டத்தின் எல்லைப் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வாகனங்களில் கொண்டு விட்ட நிலையில் அதை தடுக்க முயன்ற நபர்களிடம் தகராறு ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட பகுதியில் தெருநாய்களை கொண்டுவிடும் சம்பவம் தற்போது அதிகரித்துள்ளது. அந்த கும்பலை அடக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது குறித்து களியல் போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. அவர்கள் இன்று அந்த சம்பவம் குறித்து சோதனையில் ஈடுபட்ட போது குமரி மாவட்ட எல்லை பகுதியில் நெட்டா சோதனை சாவடி வழியாக நாய்களை கொண்டு வந்த போது நாய்களுக்கு ஊசி போடுவதாக கொண்டு செல்வதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் அங்கு பணியில் இருந்த போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. கேரளாவிலிருந்து கோழி கழிவுகள் குமரி எல்லையில் கொட்டப்படுவதை தொடர்ந்து குமரி எல்லை பகுதியில் நாய்களை கொண்டுவிட முயற்சி சம்பவம் நடைபெற்றதை அறிந்த இவர்கள் நாய்களை கொண்டுவிட முயற்சிப்பட்ட வாகனத்தை பறிமுதல் செய்வதற்காக பேரூராட்சி நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கடையல் பேரூராட்சி நிர்வாகத்தினர் ரூபாய் 2 லட்சம் அபராதம் விதித்தனர். மேலும் பிடிப்பட்ட நபரிடம் நாய்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பது குறித்து களியல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இந்த வீடியோ காட்சியானது சமூக வலைதளம் வைரலாகி வருகிறது. குமரி மாவட்ட எல்கை பகுதியில் குறிப்பாக கேரளாவிலிருந்து வரக்கூடிய கழிவுகள், மருத்துவ கழிவுகள் மற்றும் குமரி மாவட்டத்திலிருந்து கடத்தப்பட்டு செல்கின்ற இங்கு உள்ள தமிழக அரசால் வழங்கக்கூடிய ரேஷன் அரிசிகள், மண்ணெண்ணெய்கள் ஆகியவை இதை தடுக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டாலும் அது சாத்தியப்படாத கூறுகள் இருந்தது. இந்த நிலையில் கேரளாவிலிருந்து தற்போது தெருநாய்களை கொண்டு குமரி மாவட்ட எல்கையில் கொண்டு விடுவது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருக்கும் நிலையில் கேரளாவிலிருந்து கன்னியாகுமரியில் தெருநாய்கள் விடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி மணிகண்டன்.